அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயமேனுகோபால். உங்கள் ஜாதகத்தில் லக் என்ற டாப்பிக்கில் பேசலாம். அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது ஐந்தாம் பாவம். அப்போ உங்கள் ஜாதகத்தில் ஐந்தாம் பாவத்தை இயக்குனீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். ஐந்தாம் பாவத்தை எப்படி இயக்கிறது அப்படின்னா, ஐந்தாம் பாவாதிபதி என்ன கிரகமோ அந்த கிரகத்துக்கு உண்டான அதிதேவதையை வணங்கி வாருங்கள். ஐந்தாம் அதிபதிக்கு உண்டான வஸ்திரத்தை பயன்படுத்தி வாருங்கள். ஐந்தாம் அதிபதிக்கு உண்டான என்னென்ன வண்ணங்கள் இருக்கோ அந்த வண்ணங்களை பயன்படுத்தி வாருங்கள். ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு லக்னத்திலிருந்து ஐந்தாம் பாவம் என்ன அதிபதியாக வருகிறாரோ அந்த அதிபதியை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அந்த அதிபதியின் விவரங்களை நீங்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வர பயன்படுத்தி வர நிச்சயமாக வெற்றி வாய்ப்புகள் உண்டாகும், அதிர்ஷ்டமும் உண்டாகும். இவை முழுக்க முழுக்க பொதுவான தகவல். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து வேறுபாடு உண்டு. நன்றி, வணக்கம்.